ஸோ அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Arun Brothers versus Lotus Chengam. So Arun Brothers பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங், செங்கம் லோட்டஸ் பேட்டிங். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 8 ஓவர் மேட்ச் தான் நினைக்கிறேன். ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க ஆகாஷ். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஸோ ஒரு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு மிகப்பெரிய பேட்ஸ்மேன். ஸோ நல்லா விளாடுவார் அவர். இந்த மேட்சை கொஞ்சம் சரியாக ஒரு ஃபயராக போகும். ஏன்னா ரெண்டு டீமு ஒரு வெயிட்டான டீமு. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு, அது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். திருப்பத்தூர் சைடில் ஒரு வெயிட்டான டீமு அருண் பிரதர்ஸ், திருவண்ணாமலை சைடில் ஒரு வெயிட்டான டீம் செங்கம் லோட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓவர் போட பத்து வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேரியேஷன் பவுலர், உள்ளே குத்தி வெளியே திருப்புவார் நல்லா பாலை. So first over first ball. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா குத்தி வெளியே திருப்புறாருங்க. டாட் பாலுங்க ஃபஸ்ட் பாலு. செகண்ட் பால் அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ கேட்ச் மிஸ்ஸுங்க, கையில் பட்டு தான் போயிட்டு இருக்கு. விக்கி ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க. தேர்ட் பால் பார்த்து அடிச்சிருக்காருங்க. இங்கே வந்தால் ஓடி தான் எடுக்கணும். ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க, அடிக்கலை. டாட் பாலுங்க. ஃபோர்த்து பால் அடிச்சிருக்காருங்க, தூக்கி சொருகி இருக்காரு. எங்கெங்க போகுது? பவுண்ட்ரிங்க. நல்லா அடித்தாருங்க. உள்ளே போட்ட பாலை வெளியே அடிச்சிருக்காரு செந்தில். ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி வருதுங்க செங்கம் லோட்டஸ். ஃபிஃப்த்து பால். இந்த பால் பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரில, அப்பீல் பண்ணிட்டு இருக்காங்க. So umpire signal. So போன பால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள், சரியாக கேப்சர் பண்ண முடியல. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்திருக்காரு, ஒரு பிக் ஹிட்டர் ஆகாஷ். அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால்.
லெஃப்டில் திரும்பி இருக்காருங்க. So body attack, leg bye, dot ball, ஓவருங்க. So ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 8 ரன் அடிச்சிருக்காங்க செங்கம் லோட்டஸ். ரெண்டாவது ஓவர் போட சிலம்பு வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா Senthil. Second over first ball. இவரும் உள்ளே குத்தி வெளியே திருப்புறாரு. கேட்சுக்கான சான்ஸ் இல்லைங்க. இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாருங்க. இந்த பந்திற்கு 2 ரன். சைன் பால். இந்த பால் விக்கெட்டுங்க. சரியாக போட்டாருங்க சிலம்பு. குட் டேக்கருங்க சந்தோஷ் கீப்பர். ஸோ விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்கார் Senthil. So new batsman Thirumalai வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் அகெயின் தூக்கி போடுறாருங்க சிலம்பு. ஸோ டாஸ் பாலாக சரியாக கனெக்ட் ஆகலை. ஒரு டாட் பால். இந்த பால் பார்த்தீங்கன்னா சரியாக அடிச்சிருக்காருங்க. அங்கே என்னவாங்க மாறும்? 3 ஃபீல்டர் ஒன்று கூடினாங்க, அப்பயும் பிடிக்க முடியலைங்க. பவுண்ட்ரிங்க அங்கே. நல்ல ஷாட்டுங்க திருமலை. இந்த பால் ஆளே இல்லாத இடத்துல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்துட்டாருங்க நிஷாந்த். கரெக்டாக குட் த்ரோங்க. ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்திருக்காரு. ஸோ ரெண்டாவது ஓவருடைய ஒரு பந்து. இந்த பாலும் லெஃப்டில் திரும்பினாருங்க. அவர் மீட் பண்ண 2 பாலுமே வந்து லெஃப்ட் சைடே திரும்பினார். சரியாக கனெக்ட் ஆகல. Dot ball, over. So 2 over complete ஆயிடுச்சு. 15 ரன் அடிச்சிருக்காங்க செங்கம் லோட்டஸ். ஸோ இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவர் பிளே, 3 ஃபீல்டர் வந்து வெளியே இருக்கணும். மூணாவது ஓவர் போட அருண் வந்திருக்காரு. ஸோ இவர் மிகச்சிறந்த ஒரு பவுலர், பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டருங்க. நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக போடுவார். Speed. First ball straight to straight முட்டியிருக்காருங்க. அது பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பாலே வார்ம் welcome பண்ணியிருக்காரு அருணை. பவுண்ட்ரி திருமலை அடித்திருக்காரு. சைன் பால் நல்லா கிளிக் பண்ணி விட்டாரு. ஸோ மேலே வந்துருச்சுங்க. சிங்கிள். பின்னாடி வந்தாவே சிங்கிள் தான்.
தேர்ட் பால் அகெயின் ஸ்டிக் லைன்லேயே வந்தார். ஒரு பைஸு இங்கே கீப்பர் ஓட்டுருக்காரு. ஸோ இங்கே குயிக் சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வராரு. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே விளையாடாமே இருக்கார் இன்னும். ஸோ இந்த ஓவரில் பார்க்கலாம். இந்த பால் சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காருங்க. அங்கே நல்லா டேக்கணுங்க. அங்கே சரியான ஒரு ஜம்பிங் கேட்சுங்க. அங்கே விக்கெட் ஆகி வெளியேட்டு இருக்காருங்க ஆகாஷ். ஒரு பேட் லக். சரியாக பிடிச்சாருங்க நிஷாந்த். சரியான கேட்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. நான் தான் கொஞ்சம் ஜூம் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் திருமலை வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பால் லெக் சைடில் அடிச்சிருக்காருங்க. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் விரட்டிட்டு இருக்காரு. ஸோ போயிடுச்சுங்க பவுண்ட்ரிங்க. வந்த ஃபஸ்ட் மலை திருமலை பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. சும்மா கிளிக் தான் பண்ணார். கரெக்டான ஒரு கேப்புங்க, பவுண்ட்ரி. ஸோ கடைசி பால் அகேன் அடிச்சிருக்காருங்க. எங்கம்மா போகுது? அம்பேர் சிக்னல் சிக்ஸுங்க. ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸோட அடித்து விளாசிட்டு இருக்காரு திருமலை. குட் ஷாட்டுங்க. ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 31 ரன் அடிச்சிருக்காங்க Sangam Lotus. So fourth over first ball பத்து போடுறாரு. அவருக்கான ரெண்டாவது over first ball dot ball. Second ball ஒரு எட்ஜிங்க, பேக் சைடில் போயிட்டு இருக்கு. ஒரு சிங்கிள்ங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருமலை, அவரு திருமலை, இவரு திருமலை, ரெண்டு திருமலையும் கலக்கிட்டு இருக்காங்க. தேர்ட் பால் ஒரு எட்ஜிங்க. இங்கே ஒரு கேட்ச் மிஸ் எனக்கே வந்துச்சுங்க. கொஞ்சம் மிஸ்ஸு என் மேலே விழுந்திருக்கும். பவுலர் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. ஸோ ஒரு சிங்கிள்ங்க. ரெண்டு எட்ஜு வாங்கியிருக்கு. இந்த பால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அகெயின் ஒரு எட்ஜுங்க. வெற்றி கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க, கைக்கு வந்த கேட்சை.
அருணா சொல்லிட்டு இவர் பிடிச்சாரு.
ஸோ பத்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. 2 விக்கெட் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் ஃபீல்டர்ஸ் எல்லாம் பவுலருக்கு. ஸோ ஒரு பேட் லக்குங்க.
அருணுக்கு மேலே வந்துச்சு, உனக்கு கீழே வந்துச்சு.
ஆனால் திருமலைக்கு ஒரு லக்குங்க. ஃபிஃப்த் பால் இந்த பால் எதுவுமே ஓடலைங்க. நல்லா போட்டுருக்காருங்க பத்து. பெரிய ஷாட் எதுவுமே கொடுக்காம ஒரு டாட் பாலுங்க. ஸோ லாஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. குட் டேக்கனுங்க அங்கே.
மூணு பேருப்பா.
குட் விக்கெட்.
ஆ.
ஓவருங்க. ஸோ ரெண்டே ரன்னுக்கு போட்டுருக்காரு பத்து. ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 33. அஞ்சாவது ஓவர் போட சிலம்பே வந்திருக்காருங்க. அவருக்கான ரெண்டாவது over. Fifth over first ball. ஸ்ட்ரைக்கில் திருமலை. நல்ல லைனில் போகிறாருங்க. உள்ளே குத்தி வெளியே திருப்புறாரு. Dot ball. Second ball. அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போயிருக்கு? ஃபீல்டர் இருக்கார் அருண். சூப்பர் டேக்கனுங்க. ஹைட்டு போச்சு, ஆனால் டிஸ்டன்ஸ் போகலைங்க. ஸோ விக்கெட் ஆகி வெளியேற்று இருக்கார் Thirumalai. Good bowling for Silambu. So new batsman Jayaram வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டர் கிளியர் பண்ணியிருக்கு. ஃபீல்டர் இருக்கார். Run out chance. அங்கே ஒரு ரன் அவுட்டுங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு ரன் அவுட்டுங்க. ஸோ பேட்ஸ்மேன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு வெளியேறாரு. ஸோ ரன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வைக்கலையாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் மட்டும்தான். ஸோ ரன்னு வந்து இல்லை. ஸோ விக்கெட் மட்டும். ஃபோர்த் பால். எட்ஜி தாங்க ஆகிருக்காங்க. கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஐயோ, விண்டுக்கே எடுத்துன்னு போயிடுச்சுங்க அது. ஸோ இது என்ன பவுண்ட்ரி. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிங்க. நான் சிக்ஸ்ன்னு நினச்சேன், ஆனால் பவுண்ட்ரி தான் அது. ஸோ காற்றுக்கே வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த பால் பைஸில் இங்கே ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் வந்திருக்காரு. இந்த பால் ஒய்டுங்க. ஸோ லாஸ்ட் பால் லெஃப்ட் சைடு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே வெற்றி இருக்காருங்க. அங்கே ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க அகைன். இங்கே எல்லாரும் ஃபீல்டர்ஸ் எல்லாமே பவுலர் எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ ஓவருங்க. ஸோ 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 41 ரன் அடிச்சிருக்காங்க Sangam Lotus. So next over போட வெற்றி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்லா பவுலிங்க. ஏக்கர் லைனில் வீசினார். Dot ball.
Second ball step out பண்ணி அடித்தாருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிட்டு இருக்கு. அங்கே விக்கி இருக்கார். குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். தேர்ட் பால், ஓ குயிக்கர் ஒன்றுங்க. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லெக் பையில் ஒரு சிங்கிள். பவுலர் பார்த்தீங்கன்னா போடுறது தான் தெரியுது, குத்தணுன்னே பால் எங்கே வருதுன்னே தெரில, அந்த அளவுக்கு ஸ்பீடு. அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் லெக் பைஸில். இந்த பால் ஒரு எட்ஜிங்க, கீப்பர் நல்லா பிடிச்சிட்டாரு. So dot ball. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் இருக்கார். ஃபீல்டர் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுனால குயிக்காக ஒரு சிங்கிள். ஓவருங்க. ஸோ வந்து 6 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 45 ரன் அடிச்சிருக்காங்க சங்கம் லோட்டஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா 2 ஓவர் தான் இருக்குது. பெரிய ஷாட்லாம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 7வது ஓவரை போட நிஷாந்த் வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பவுலர். ஃபஸ்ட் பால் நல்ல லைனில் போட்டுருக்காருங்க, டாட் பாலுங்க. செகண்ட் பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் அருண் இருக்கார். குட் ஃபீல்டிங்க, குட் த்ரோ, ஒரு quick single. Third ball good ஷாட்டுங்க of சைடில். அங்கே சிலம்பு இருக்கார், அங்கே பால் மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரன்னிங் ஒரு 2 ரன்னுங்க. குயிக்காக மிஸ் பண்ணாவே 2 ரன்னு குயிக்காக ஓடிடுறாங்க. இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பு, திலீப் இருக்கார். குட் டேக்கனுங்க. அங்கே விக்கெட் ஆகி வெளியேட்டு இருக்கார் செங்கம் அணியிலிருந்து. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் அரசு வந்திருக்காரு. குட் ஷாட், பட் என்னவோ பொம்பரை மாரி சுற்றிட்டு போகுது பாலு. ஸோ ஒரு குயிக் சிங்கிள்ங்க. இந்த பால் பார்த்தீங்கன்னா பால் வந்து கிழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா reball straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிங்க, குட் ஷாட்டுங்க அரசு, பவுண்ட்ரி.
ஸோ கடைசி பால் குட் ஷாட்டுங்க. அங்கே ஃபீல்டரே இல்லைங்க. ஸோ ஃபோருக்கான சான்ஸ். பவுண்ட்ரிங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி அடிச்சிருக்காருங்க அரசு. ஓவர். ஸோ 7 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 56 ரன் அடிச்சிருக்காங்க செங்கம் லோட்டஸ். ஸோ கடைசி இன்னும் ஒரு ஓவர் இருக்குது. கடைசி 6 பாலை போட வெற்றி வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால் போல்டுங்க. ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டுங்க. Good bowling for Vetri. So new batsman Vijay வந்திருக்காரு. குட் ஷாட்டுங்க. ஆஃப் சைடில் அங்கே ஃபீல்டிங் மிஸ். பின்னாடி ஒரு நல்ல ஒரு பேக்கப் பத்து. ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் அடித்த அரசு வந்திருக்காரு. அரசா வெற்றியா? குட் ஷாட்டுங்க. ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி அடித்தார். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிட்டு இருக்கு. அங்கே விக்கி இருக்கார். ஒரே ஒரு சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்திருக்காரு. ஓ, போல்ட் ஆயிருப்பார். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிட்டார். பெரிய சுற்று, ஒரு டாட் பால். அகெயின் ஸ்டிக் லைன்லேயே தான் வந்தார். ஸோ இங்கே ஸ்ட்ரைக் மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி. ஸோ விஜய் விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அரசு வராரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். அங்கே திலீப் இருக்கார். Good fielding. ஒரு சிங்கிளோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து முடியுது. ஸோ 59 ரன் அடிச்சிருக்காங்க 8 ஓவருக்கு Sengam Lotus. 60 target for Arun Brothers. Second half start ஆயிடுச்சு. 60 run target for Arun Brothers. So batsman இறங்கிட்டாங்க. ஸோ ஃபீல்டிங்கும் வந்து நின்றுட்டாங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் வந்து அருண். ஸோ ஃபஸ்ட் ஓவர் போட சஞ்சய். So first over, first ball. First பாலே நல்ல ஒரு லைனுங்க. பட் ஒய்டு கொடுத்துருக்காரு. ஸோ ஃபஸ்ட் பால் ரீ. ஓ, இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக் பண்ணி விட்டார். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ரன்னு தான். ஸோ செகண்ட் பால் குட் ஷாட்டுங்க. அங்கே என்னவாக மாறும்? ஃபீல்டர் துரத்திட்டே இருக்கார். ஸோ அன்ஸ்டாப்பபிள்ங்க. ஒரு பவுண்ட்ரிங்க. ஸோ விக்கி ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி கொண்டு வராரு. Good shot.
Third ball good shot. இங்கே ரன் அவுட் சான்ஸுங்க. ஸோ இங்கே மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கரெக்டாக பிடிச்சி போட்டிருந்தா விக்கெட் ஆகிருக்கும். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அருண் வராரு, ஒரு பிக் ஹிட்டர். அடிச்சிருக்காருங்க, கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. ஸோ அங்கே பிடிச்சிட்டாரு. ஸோ இருந்தாலும் குயிக்காக ஒரு 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. So fifth ball, oh leg சைடில் அடிக்க பார்த்தாருங்க, சரியாக கனெக்ட் ஆகலை. ஒரு டாட் பால். ஸோ கடைசி பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தாருங்க. எங்கெங்க போகுது, கரெக்டாக போய் அந்த மரத்துலேயே குத்திருக்குங்க. பெரிய ஷாட்டுங்க. ஃபஸ்ட்டு 6 அடிக்கிறாரு பவர் பிளேயில் அருண். So over. So ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அருண் பிரதர்ஸ் 15 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட அரசு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒய்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால் ஒரு எட்ஜுங்க, பட் எங்கேயோ போயிட்டு இருக்கு எட்ஜு பட்டு. ஸோ அது 4க்கான ஒரு வாய்ப்பு. குட் ஃபீல்டிங் அங்கே செந்தில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க. நல்ல ஒரு ஸோ அங்கே என்னன்னு தெரில, 6ஆ விக்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னுமே என்னான்னு சொல்லிட்டு சொல்லலை. விக்கெட்டுங்க. ஸோ ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணி விக்கெட் கொடுத்துருக்காங்க. லைனில் இருந்து சொல்லிட்டாங்க விக்கெட்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல take and for Akash. Bad லக்குங்க, height போச்சு, ஆனால் டிஸ்டன்ஸ் போல் Vicky. So next new batsman Santhosh வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க. ஸோ அங்கே ஓடி தான் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு single. So big hitter Santhosh களம் இறங்கியிருக்காரு. அவருக்கு பேட்டில் பட்டுச்சுன்னா இந்த மாங்காய் தோப்பில் ஒரு டிஸ்டன்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு அடிப்பார். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அருண் வந்திருக்காரு. ஓ அக்ராஸ் விட்டாருங்க அங்கே. ஸோ வெளியே போல் ஓடி தான் எடுக்கணும். ஸோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சந்தோஷ் சொல்கிறாரு. ஒரு சிங்கிள் மட்டும்.
இந்த பால் ஜஸ்ட் ஒரு கிளிக்குங்க. அங்கே ஒரு நல்ல ஃபீல்டிங், ரன்னே ஓவரில். ஸோ குட் பவுலிங் பார் அரசு நல்லா போட்டுருக்காருங்க அரசு. இந்த போய் ஏறி நின்று அடித்தாருங்க. இந்த பாலு சரியாக கனெக்ட் ஆகலை. ஒரு இன்சைட் எட்ஜு, கேட்சுக்கும் மிஸ்ஸு, சிக்ஸுக்கும் மிஸ்ஸுங்க. குட் ஓவர் ஃபார் அரசு, நல்லா போட்டாருங்க ஓவரு. சார் 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிருக்காங்க Arun brothers. So batting power play போட ஜெயராமன் வந்திருக்காரு. Jayaraman to Arun. First ball good ஷாட்டுங்க, வர விட்டு அடித்தாருங்க. அது பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பாலு பேட்ஸ்மேன் பவுலரை welcome பண்ணுறாரு பவுண்ட்ரியோட அருண். செகண்ட் பால், ஓ கால் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டிக்கிலே விழுந்துருக்குங்க. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா லெக் பையில் ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வர்றாரு. தேர்ட் பால் அகெயின் அக்ராஸ்லேயே விட்றாங்க. பவுலர் பார்த்தீங்கன்னா ஸ்லோயராக போட்டு டாட் பாலாக எடுத்துகிட்டு இருக்காரு ஜெயராமன். இந்த பால் ஒரு குயிக்கர் டெலிவரிங்க. 2 பால் ஸ்லோயராக போட்டார். இந்த பால் ஒரு குயிக்கர் ஒன்றா போட்டுருக்காரு. டாட் பால் வேரியேஷன் மாற்றிட்டே இருக்கார். இந்த பால் கிளாசிக்காக அடித்தாருங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. சிக்ஸுங்க, சூப்பர் ஷாட்டுங்க. அப்புறம் சந்தோஷ் சிரிச்சுட்டே விளாட்டுருக்காரு கூலாக. இந்த பால் எங்கேயோ போய் எங்கேயோ வந்து அடித்தாருங்க. பவுண்ட்ரிங்க. ஸோ ஒரு ஸ்டெப்லாம் போட்டு அடிக்கிறாரு சந்தோஷ். Boundary over. So 3 over முடிஞ்சுச்சு, பவர் பிளே முடிஞ்சுச்சு. 36 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். பவர் பிளே வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோர்த் ஓவர் போட திரு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு எட்ஜிங்க, ஒரு சிங்கிள் பேக்கில் வந்திருக்கு. ஒரு சிங்கிளுங்க. நல்லா பவுலிங் ஆக்ஷன் நல்லா இருக்குது. செகண்ட் பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க.
அந்த மாங்காய் தோப்புக்கே போய் விழுந்துருக்குங்க. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. உள்ளே போட்டால் வெளில எதிர்த்தாப்பில் இருக்க கொல்லன்ற மாதிரி அடிச்சிருக்காருங்க Arun. So next ball again across போயிட்டு அடித்தாருங்க. இந்த பால் குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வந்திருக்காரு. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஆஃப் சைட்லேயே தட்டி விட்டுருக்காரு. ஸோ பவுலரே வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறாரு சந்தோஷ். இங்கே போகிறாரு அங்கே போகிறாரு, எப்படியோ பால் அடிச்சிடுறாரு. ஒரு சிங்கிள். அக்ராஸ் வந்து சும்மா ஒரு கிளிக் தான் பண்ணார் ஸ்ட்ரெயிட்டில். ஸோ அங்கே ஒரு குட் ஃபீல்டிங், சிங்கிள். என்னென்னவோ பண்ணுறாருங்க. ஸோ என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு தெரில, எங்களுக்கு தெரில. ஒரு டாட் பால் ஓவர். ஸோ 46 ரன் அடிச்சிருக்காங்க Arun brothers. So first ball step out பண்ணி அடிக்க பார்த்தாரு, ஒரு டாட் பாலுங்க. செகண்ட் பால் குட் ஷாட்டுங்க. லெக் சைடில் போயிட்டு ஆஃப் சைடில் வந்து அடித்தார். கரெக்டாக கனெக்ட் ஆச்சு. ஒரு பவுண்ட்ரிங்க அருண் பேட்டில் இருந்து. இந்த பால் ஐயோ மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு பேட்ஸ்மேன். ஒரு dot ball. So Senthil bowler நல்லா ஒரு கட் ஷாட்டுங்க. அங்கே என்னவாக மாறும்? Good fielding. இங்கே பார்த்தீங்கன்னா குயிக்காக 2 ரன் ஓட்டாங்க. இந்த பால் ஒரு பெரிய ஷாட் வருமானு பார்க்கலாம். சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காரு, பட் பெரிய ஷாட் வரல. அங்கே ஒரு குட் ஃபீல்டிங் ஆகாஷ், சிங்கிள். இந்த பால் ஒரு லீடிங் எட்ஜுங்க. ஏய் பார்த்துனா.
பார்த்து பார்த்து.
ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. நல்லா ட்ரை பண்ணார் கீப்பரு, பட் ஒரு சிங்கிளுங்க. ஓவர். இன்னும் பார்த்தீங்கன்னா 18 பாலுக்கு 6 ரன் அடிக்கணும். ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அருண். ஒரு பெரிய ஷாட்டோட முடிப்பாரான்னு பார்க்கலாம். சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. அங்கே இன்னும் பார்த்தீங்கன்னா 2 ரன்னு தான் அடிக்கணும்.
அடிச்சிருக்காருங்க, கேட்சுக்கான சான்ஸு. ஸோ அங்கே இல்லைங்க. ஸோ லாஸ்ட் பால் நான் தான் முடிப்பேன்னு சொல்லிட்டு கூலாக வந்துட்டு இருக்கார் சந்தோஷ். Grip இருக்குது, அதுக்கு மேலே ஒரு grip-ஐ போட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஓ, கிளாசிக் ஷாட்டுங்க ஆஃப் சைடில். ஸோ மேட்ச் வின் பண்ணுறாங்க அருண் பிரதர்ஸ். ரெண்டே பேர் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காருங்க அருண் சந்தோஷ். ஸோ மேட்ச் நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம். Match win by Arun brothers.